ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். அதாவது திண்டுக்கல் மாவட்டம் நம்ம நிலக்கோட்டை அருகே ஒரு 5 ஏக்கர் 50 சென்ட் நல்ல கட் ரோடு, தார் ரோடு பேஸ்லேயே தான் இது ரோடு போட்டுட்ருக்காங்க. லேண்டுக்கு பக்கத்தில் வரைக்கும் ரோடு வந்துடும். தார் ரோடு பேஸ் தான் கணக்கு. ஜல்லியெல்லாம் போட்டு இங்கே வந்துட்டாங்க. இந்த இடம் கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வத்தலக்குண்டு டு நிலக்கோட்டை செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து பக்கத்தில் ஊரடி தோட்டமாகவே அமைஞ்சிருக்கு. மொத்த பரப்பளவு 5 ஏக்கர் 50 சென்ட். கையெழுத்துன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கையெழுத்து தான். இடம் வந்து நல்ல ஒரு சதுரமாக தான் இருக்குது. நல்ல மண் வந்து செவ்வல் மண். இது அரளி பூவெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா சிறப்பான இடம். இடையில நம்ம வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள், இடையில ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். இந்த இடத்துக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, சில்லற விவசாயங்கள், தக்காளி, வாழை இந்த மாதிரி போடக்கூடிய இடங்கள் தான். பெரும்பாலும் தென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் வருஷ தென்னை மரம் தான் நட்டிருக்காங்க. அந்த வருஷ தென்னை மரத்துலேயே காய்ப்பு எப்படி இருக்குது தெரியுங்களா? நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இடம் வந்து நல்ல சிறப்பான இடம். ஒரு ரூம் ஒன்று இருக்குங்க. ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸும் உண்டு. கிணறை காமிப்பேன், லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். லேண்டுக்குள்ளே இது பாதை மாதிரி அவங்க லேண்டுக்குள்ளே போகிறதுக்கு போட்டிருக்க பாதை இது. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் அறுதலாக பாய்ச்சிருக்காங்க. தண்ணியெல்லாம் கேணியில் கிடக்கு. அவங்க வந்து பராமரிக்காதனால அந்த தண்ணியெல்லாம் இந்த அளவுக்கு தண்ணி இல்லாமவே காய்ச்சிருக்குது. இதை ஃபுல்லாகவே வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறவங்களுக்கு நல்லா தோதான இடம், நல்லா ரோடு பேஸில் இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா ஊரும் பக்கத்தில் இருக்குது. சும்மா ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது ஊர்.
பக்கத்தில் இன்னும் ஒரு ஏக்கர் கொடுக்குறோம்ன்றாங்க, அதையும் சேர்த்து வாங்கிக்கலாம். மொத்தம் 6.5 ஏக்கர் கணக்கு வரும். இப்போ இதுக்கு வந்து 5.5 ஏக்கர் தான் இந்த இடத்துக்கு இப்போ ப்ராப்பராக கொடுக்குறது வந்து 5.5 ஏக்கரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸ் நல்ல வாட்டர் சோர்ஸ், நிலத்தடி நீரே நல்லா ஸ்டோரேஜ் ஆகிருக்கு இந்த ஏரியாவில். தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிணறுல வந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க நல்லா காஞ்சி போன ஏரியா மாதிரி இருக்குது அப்படின்னு. கிணத்துல பாருங்கள், அவ்வளோ தண்ணி கிடக்குது. ஸ்டோரேஜ் அந்த அளவுக்கு நிலத்தடி நீர் நிறையா இருக்குது. கிணற பார்த்தீங்களா, தண்ணி முத்து கணக்காக இருக்குது. மேலும் நம்ம தொடர்ந்து பாருங்கள் நம்ம சேனலை. இது ஒரு லோ பட்ஜெட்டு தான் சொல்லலாம். விலை வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா ஏக்கர் வந்து 24 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. மற்ற பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எம்டி லேண்டேவும் பார்த்தீங்கன்னா 25, 30ன்னு போயிட்டுருக்கு. இவங்க வந்து ஒரு தரமான ரேட்டு சொல்லியிருக்காங்க, தரமான விலையும் கூட. வாங்க வந்து நேராக இடத்த பாருங்கள், விசிட் பண்ணுங்கள். உங்களை இடத்த அழைச்சிட்டு போய் காமிக்கிறோம். இடம் பிடிச்சா பேசுவோம், இல்லைன்னா வேறு இடம் காமிப்போம், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். நல்ல இடம், சிறப்பான இடம், கிணறு சர்வீஸோடு இருக்குது. ஏக்கர் 24 லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் உட்காந்து பேசினோம்னா ஏதோ ஒரு கணக்கில் அடையும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Dindigul KS real estate.